இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இஸ்ரேலுடனான பதற்றத்துக்கு மத்தியில் நாகரீக பந்தத்தின் சின்னமாக மாறியிருக்கிறது இந்திய கிராமம் ஒன்று. இது குறித்த ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம்.
உலகம் முழுவதும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே நிலவும் பதற்றம் அதிகரிக்கும் போது இந்திய கிராமம் ஒன்று மீண்டும் சர்வதேச செய்தியில் இடம்பெற்றுள்ளது. அது உத்தரப்பிரதேசத்தின் கிண்டூர். அதற்கு காரணம் ஈரானில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் புரட்சியை ஏற்படுத்தி ஆட்சியை பிடிக்க வழிவகுத்த அயத்துல்லா ருஹில்லா காமேனியின் மூதாதையர்கள் இங்கே பிறந்தவர்கள் என்கிறது வரலாறு. ஆயிரத்து எண்ணூற்று முப்பதுகளில்தான் இது ஆரம்பமானது. சையத் அகமது முசாவி ஹிந்தி கிண்டூரில் பிறந்த ஒரு ஷியா பிரிவு இஸ்லாமிய அறிஞர். பிரிட்டிஷ் காலத்தில் அவர் ஈராக் வழியாக ஈரானுக்கு குடிபெயர்ந்து காமேனி என்ற பழமையான நகரில் வாழ்ந்ததாக வரலாற்று பதிவுகள் கூறுகின்றன. ஹிந்தி என பெயருடன் இணைத்துக் கொண்டதன் மூலம் தன் இந்திய பாசத்தை முசாவி வெளிப்படுத்தியதாக சொல்கிறார்கள். அவரின் பேரன்தான் அயத்துல்லா ருஹில்லா காமேனி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டில் பிறந்து தாத்தாவும் தந்தையும் கொடுத்த சமய அறிவையும் அரசியல் சிந்தனையையும் தாங்கிக் கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் ஷாவின் ஆட்சியை கவிழ்க்கும் புரட்சிக்கு வித்திட்டார். பின்னர் ஈரானின் முதல் உச்ச தலைவரானார் காமேனி. இன்றும் உத்தரப்பிரதேசத்தின் கிண்டூர் கிராமத்தின் ஒரு பகுதியான மஹல் முஹல்லாவில் காமேனியின் மரபு வழி வந்தவர்கள் வாழ்கிறார்கள். தற்போது இஸ்ரேல் நடத்தும் விமான தாக்குதல்கள், ஈரானின் ஏவுகணைகள் மூலமான பதிலடிகள், அரசியல் பதற்றங்கள் எல்லாம் உலகச் செய்தியாகிறது. ஆனால் கிண்டூரிலிருந்து போர் வேண்டாம், அமைதிதான் வேண்டும் என்ற குரல்கள் ஒலிக்கின்றன. அயத்துல்லா அலி காமேனியின் பெயர் அரசியல் அதிகாரத்தால் அல்ல, அறம் நீதியால் ஒலிக்கட்டும். புதிய தலைமுறைக்காக ஜி எஸ் பாலமுருகன்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.